உடைப்பு. நட்பு உடைந்து முகநூலானது. சுற்றம் உடைந்து வாட்ஸ்அப் ஆனது. வாழ்த்துக்கள் உடைந்து ஸ்டேட்டஸ் ஆனது. உணர்வுகள் உடைந்து ஸ்மைலியாய் ஆனது. குளக்கரை உடைந்து குளியலறை ஆனது. நெற்களம் உடைந்து கட்டடமானது. காலநிலை உடைந்து வெப்பமயமானது. வளநிலம் உடைந்து தரிசாய் ஆனது. துணிப்பை உடைந்து நெகிழியானது. அங்காடி உடைந்து அமேசான் ஆனது. விளைநிலம் உடைந்து மனை நிலம் ஆனது. ஒத்தையடிப்பாதை உடைந்து எட்டு வழியானது. கடிதம் உடைந்து இமெயிலானது. விளையாட்டு உடைந்து வீடியோ கேம் ஆனது. புத்தகம் உடைந்து இபுக் ஆனது. சோறு உடைந்து ஓட்ஸாய் ஆனது. இட்லி உடைந்து பர்கர் ஆனது. தோசை உடைந்து பீட்சாவானது. குடிநீர் உடைந்து குப்பியில் ஆனது. பசும்பால் உடைந்து பாக்கெட் ஆனது. வெற்றிலை உடைந்து பீடாவானது. தொலைபேசி உடைந்து கைபேசியானது. வங்கி உடைந்து பேடிஎம் ஆனது. நூலகம் உடைந்து கூகுளாய் போனது. புகைப்படம் உடைந்து செல்பியாய் ஆனது. மனிதம் உடைந்து மதவெறியானது. நல்ல அரசியல் உடைந்து அருவருப்பானது. பொதுநலம் உடைந்து சுயநலமானது. பொறுமை உடைந்து அவசரமானது. ஊழல் உடைந்து விவாகரத்தானது. நிரந்தரம் உடைவது நிதர்சனம். ஆகையால் உடைவது உலகினில் நிரந்தரமானது. எல்லாவற்றையும் இழந்து புலம்பிக் கொண்டு இருக்கின்றான் இன்றைய கால மனிதன். தொலைந்து போன காலம் மீண்டும் தொடருமா?